என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
பிரியமானவனே.
சாம் போயே ஆகணுமா சாம்? போகாத சாம்.
இல்லை ஷாலு, நான் போயே ஆகணும். பத்து நிமிஷத்துல ஃப்ளைட் வந்துடும். கையை விடு ஷாலு.
சாம் போகாத சாம், ப்ளீஸ் சாம். எனக்காக இங்கே இரு சாம்.
என்னால கண்ணு முன்னாடி உன் கல்யாணத்தை நடக்கிறது என்னால பார்க்க முடியாது ஷாலு. ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை விட்டுரு ஷாலு. இனி நீ உன் அப்பா சொல்றத கேட்டுட்டு இருக்கணும் ஷாலு. உன் அப்பா அப்பாவை இருபத்தஞ்சு வருஷமும் உன் அப்பா வளர்த்துட்டு இருந்தாருல ஷாலு. நீ உன் அப்பா சொல்றதா ஷாலு கேட்கணும்.
சாம் ப்ளீஸ் சாம், நான் என் அப்பா சொல்றதே கேட்குறேன், நீ ஆனால் போக வேணாம் சாம். சாம் இங்கே இரு சாம்.
சாரி ஷாலு, நீ சொல்றதை என்னால கேட்க முடியாது ஷாலு. நான் வரேன்.
சாம் வேணாம் சாம், ப்ளீஸ் சாம். நீ இல்லாமலாம் என்னால் இருக்க முடியாது சாம்.
நான் இல்லாம நீ இருக்க பழக்கிக்கணும் ஷாலு.
சாம் நம்ம எப்படியே எங்கேயாவது போயிடலாமா சாம்? ப்ளீஸ் சாம், இப்படியே போகலாம் சாம். எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு எங்கேயாவது போயிடலாம் சாம்.
ஏ ஷாலு, உங்க அப்பாவுக்கு துரோகம் பண்ணிட்டு போக சொல்றியா? அவர் அன்னைக்கு என்கிட்ட வந்து பேசும்போது நான் என்ன பண்றது? உன் அப்பா விட்டுட்டு போனா உன் அப்பாவுக்கு எவ்வளோ இதா இருக்கும்.
நீ இல்லாமையும் என்னால் வாழ முடியாது சாம்.
நீ இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் ஷாலு. உன்னை விட்டு இந்த சாம் என்னைக்கு வேணாலும் போயிருக்கலாம். ஆனா உன் மனசை விட்டு என்னைக்கும் சாம் போக மாட்டான். உன்னை விட்டு இந்த உடல் வேணா போகலாம், ஆனா என்னோட உயிரே உன்கிட்ட தான் இருக்கு ஷாலு. நீ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும் ஷாலு.
சாம் என்னால் முடியல சாம். நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே சாம். இப்போதும் நீ இருந்தா அதனால எனக்கு தைரியமா இருக்கும். இப்போ நீ ஏன் என்னை விட்டுட்டு போறேங்கிற? என் அப்பாவோட ஆசையோ நிறைவேற்றணும், ப்ளஸ் நீயும் எனக்கு வேணும் சார். நான் என்ன சாம் பண்ண போறேன்? என் அப்பா கிட்ட நான் பேசணும் சார். நான் பேசி புரிய வைக்கிறேன் சார். நீ போகாத சார்.
ஷாலு, நான் இப்ப சொல்றேன், நீ உன் அப்பா கிட்ட பேசக்கூடாது. நீ பேச ட்ரை பண்ணாலும் உங்க அப்பா கிட்ட பேச விட மாட்டாங்க ஷாலு. உங்க அப்பா உன்னோட லைஃப பார்க்கணும்னு சொல்றாரு.
சார் நம்ம நம்ம கல்யாணத்தை பத்தி சொல்றேன் சாம்.
இப்படியெல்லாம் பேசக்கூடாது ஷாலு. சொல்லவும் வேண்டாம் ஷாலு. நம்ம சொன்னா என்ன பிரச்சனை வரும்னு தெரியும்ல. நம்மளால ரெண்டு உயிர் போகணுமா ஷாலு?
புரியுது சாம். அதுக்காக மட்டும் தானே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துழைக்கேன். அப்பா கிட்ட என்னைக்கும் பேசியிருப்பேன் சாம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு நான் பேச ட்ரை பண்றேன் சாம். போகாத சாம்.
இல்ல ஷாலு, நான் போயே ஆகணும் ஷாலு. விடு ஷாலு, நான் போறேன் ஷாலு.
சாம் வேணாம் சாம், நான் உன்னை விட மாட்டேன் சாம். வேணாம் சாம்.
நான் போறேன் ஷாலு. நீ கொஞ்ச நேரம் உட்காந்து பேசணும்னு சொன்ன, பேசிட்டோல, நான் கிளம்புறேன் ஷாலு.
சாம் வேண்டாம் சாம்.
நெருங்க நினைக்கும் நினைவை மறக்க நெஞ்சம் நினைக்கிறது. கனவில் பூக்கும் பூக்கள் பறிக்க பெண்மை அழைக்கிறது.
கிளையை முறித்து போட்டு விடலாம், வேறே என்ன செய்வாய்? தடையை உடைத்து முளைக்கும் போது அன்பே எங்கு செல்வாய்?
மல்லிகை பூக்கள் உதிர்வதெல்லாம் மரத்தடி நிழலுக்கு சொந்தமில்லை.
உன்னோடு நான் வாழ போராடுவேன், நீ இன்றி போனாலும் தள்ளாடுவேன்.
பிளான் போடுறேன்னு உள்ளார போனாங்களே, பிளான் போட்டு முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அர்ஜுன்? பிளானா அவங்க போட்டுட்டு இருக்காங்க, அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க உள்ளார போய். என்னது சாப்பிட்டுட்டு இருக்காங்க? பிளான் போடுறேன்னு சொல்லி ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட சாப்பிடதான் யோசனை வரும், அதனால சாப்பிட்டுட்டே யோசிச்சா மட்டும்தான் யோசிப்பாங்களாம். இவங்க பிளான் போடுறதெல்லாம் ஓகே, அதை யாரு பண்ண போறா? சரி, முதல்ல அவனை எப்படி அமெரிக்கால இருந்து கூட்டிட்டு வர முடியும்? அவன் இந்நேரம் பாதி தூரமே போயிருப்பான். நமக்கு புரியுது, நம்ம கட்டினவங்களுக்கு புரியலையே. எனக்கு என்னமோ உங்க பிளான் போடுற மாதிரி எல்லாம் தெரியல, உள்ளார போய் ஸ்நாக்ஸ் சாப்பிடுற மாதிரி தான் இருக்கு. இவங்க எப்ப வந்து அவ்வளவுதான், உள்ளார போனவங்க பிளான் போட்டு வரதுக்கு எப்படியும் ஹாஃப் அன் அவர் ஆகும் போல. அதான் அர்ஜுன், ஏன் ஷாலோட அப்பா திடீர்னு இப்படி பண்றாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அவர் இப்படி கிடையவே கிடையாது. அதுவும் சொந்தத்துக்குள்ள கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு புரியல ஏன் இப்படி பண்றாருன்னே எனக்கு தெரியல. அவரோட ஆசையே ஷாலு என்ன நினைக்கிறாளோ அதுதான் அவரோட ஆசைன்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் இப்படி பண்றாரு? இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தங்கச்சி தான். அந்த அத்தை பண்ற வேலைனாலதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கு. அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஷாலுவும் சாமும் போறாங்க. எனக்கு புரியல அவங்க ரெண்டு பேர்த்து மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அவங்க பண்றது கொஞ்சமாச்சு ஏதாவது நியாயம் இருக்கா? ஷாலுக்கு அந்த பையனை சுத்தமா பிடிக்கல, ஆனாலும் கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும்ன்றாங்க. அதுக்குள்ள ஏதோ இருக்குன்னு நினைக்கிற அர்ஜுன். அதான் ஒண்ணு புரியல. ஆனா ஏதோ இருக்கு, கண்டிப்பா கண்டுபிடிக்கலாம். அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு கூட தெரியல நமக்கு. இதுல ஷாலு சாம் என்ன நினைக்கிறாங்கன்னு கூட நமக்கு புரியல. அவங்க தான் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னா இவங்களும் அதுக்கு ஏத்த மாதிரி பண்றாங்க. காதலிச்சிருக்காங்க, ஏதாவது பேசல, வாயை கூட திறக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கிட்ட சொன்னா கூட ஏதாவது பண்ணலாம், நம்ம கிட்டயும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எதுவும் பண்ண வேணாம் தான் சொல்றாங்க. ரெண்டு பேத்துக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு வரைக்கும் இப்போ வரைக்குமே நம்ம ரெண்டு பேத்துக்கும் தெரியல. அவங்க ஏதாவது பிளான் வச்சிருக்காங்களா, இல்ல ஏதாவது பண்ணுவாங்களா, இல்ல நம்மளாவது ஏதாவது பண்ணலாமா, அதை கூட நம்மளால முடியல. ஷாலோட அப்பா கிட்ட பேசி பாருங்களேன். இல்ல அர்ஜுன், அவங்க கிட்ட பேசவே விட மாட்டேங்கிறாங்க. அவங்க அத்தை எப்ப பார்த்தாலும் பின்னாடியே திரியிறாங்க. அது வரைக்கும் அவர் தனியா தான் இருப்பாரு. நம்ம போய் சொல்லலாம்னு போயிட்டா போதும், அவங்க அத்தை எங்க இருந்து பாத்துட்டு வராங்கன்னு தெரியல, வந்து நிக்கிறாங்க. அவரை கூட்டிட்டு அப்படியே வேற ஏதாவது வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுல நம்மளால என்ன பேச முடியும்? எதுவும் பேசவும் விட மாட்டேங்கிறாங்க. பேச ஆரம்பிச்சிட்டாலே வந்துருவாங்க. இங்க நம்மளையும் பேச விட மாட்டேங்கிறாங்க. ஷாலு போய் பேசினா கூட விட மாட்டேங்கிறாங்க. இதுல ஷாலு சார் நம்ம கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது நடந்திருக்கு, நீங்க தான் இது பண்ணணும், எதுவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. சரி, நம்ம ஏதாவது பண்ணிட்டு அவங்க ஏதாவது திட்டிடுவாங்களோ அப்படின்ற மாதிரியும் இருக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னே தெரியல. சாம் ஷாலு ஏதாவது சொன்னா தானே நமக்கும் கொஞ்சம் புரியும். நம்ம பண்ணிட்டு கடைசியில அவங்க இல்லைன்ட்டாங்கன்னா அவ்வளவுதான். என்னது இல்லைன்ட்டாங்கன்னா? ஐயோ சாம், சாம் நீங்க எப்படி இங்க? ஸ்கூட்டில தான் ஷாலு கூட தான் வந்தேன். ஃபிளைட் ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்களா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே. அப்புறம் சாம் என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, போலான்னு நினைச்சேன் மாமா. உங்களெல்லாம் விட்டுட்டு போகிறது கொஞ்சம் விருப்பம் இல்ல மாமா, அதனாலதான்.
எங்களை விட்டுட்டா சாம்? ஆமா மாமா, உங்களால விட்டுட்டு போக விருப்பம் இல்ல, அதனால சொல்லிட்டேன் இங்க இருந்து ஒர்க் பாத்துக்கிறேன்னு. ஆனா போயிடுவேன், ஒன் வீக் கழிச்சு போயிடுவேன் மாமா. என்ன சாம்? சாம் நான் கேட்கலாமா, உனக்கும் ஷாலுக்கு ஏதாவது பிரச்சனையா? என்ன பிரச்சனையா இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்க சார். ஐயோ மாமா, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. ஏதாவது பிரச்சனையா இருந்தா நானும் ஷாலுவும் ஒன்னா போவோமா? அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல மாமா. அப்புறம் ஏன் சாம் அவளுக்கு கல்யாணம் ஆக போது நீ பாத்துட்டு சும்மா நிக்கிற? எத்தனை டைம் சொன்னாலும் நீங்க அதே கேட்ட நான் என்ன மாமா பண்றது? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மாமா. இதுக்கு மேல ஷாலு நினைக்கிறது ரொம்ப தப்பு மாமா. இந்த வீட்டுல நானும் திவ்யாவும் இருக்க போறோம், இருக்கலாம் தானே மாமா? என்ன சாம் இப்படி எல்லாம் கேக்குற? இது உன் அக்கா வீட்டுறா, நீ தாராளமா இருக்கலாம். சரி மாமா, நான் கூட இல்ல அப்படி ஏதாவது சொல்லிடுவீங்களோ நினைச்சேன். ஏ சாம் விளையாடாத. ஐயோ மாமா, நான் விளையாடல மாமா. சரி மாமா, ரொம்ப பசிக்குது, சாப்பிட போலாமா? ஆ சரிடா. அம்மா அக்காவும் அஞ்சலியும் எங்க? அவங்க ரெண்டு பேரும் உள்ளார இருக்காங்கடா. ஆ சரி மாமா, நான் கூப்பிடுற வெயிட். இல்ல மாமா, நான் உள்ளாரையே போய் பாத்துக்கிறேன், நீங்க விடுங்க. இருடா வருவாங்க இரு. அஞ்சலி கயல்
டேய் சாம், சாம் வந்துட்டியாடா?
வந்துட்டேன்க்கா. உங்களெல்லாம் விட்டுட்டு போறது கொஞ்சம் பிடிக்கல, ஒன் வீக் கழிச்சு போய்க்கலான்னு. நம்ம தானே கூப்பிட்டோம், அங்க போய் நிக்கிறாங்க. அஞ்சலிக்கு அண்ணன், உங்க ஒய்ஃபுக்கு தம்பி, அப்புறம் பார்க்காம இருப்பாங்களா? இந்த இதெல்லாம் நம்ம எல்லாம் கண்ணுக்கு தெரியுமா அர்ஜுன்? இதெல்லாம் ரொம்ப அக்கா பசிக்குது, சாப்பிடலாமா?
ஆ சரி சாம், வா சாம். நீ உள்ளார போயிட்டு நாங்கள் வந்துடுறோம். நீ போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா.
என்ன அஞ்சலி எதுவும் பேச மாட்டேங்கிற? அவளுக்கு ஷாக் இன்னும் குறையல போல, நீ வந்துட்டல அதனால. அப்படியா அஞ்சலி?
இல்லைண்ணா வந்துட்டல, அதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
ஆ சரி, நான் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வா. என்ன சாம் வந்துட்டான்?
வந்துட்டானா நம்மளெல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை, அதனால வந்துட்டான்.
மக்கு மாதிரி பேசாதடா. உங்களை விட்டுட்டு போறதுல கஷ்டப்பட்டு அவன் வந்தான்.
தெரியுதுல இதுல நமக்காக வரலன்ட்டு, அப்புறம் எதுக்கு பேசிட்டு நம்ம? அவன் அப்படிதான் சொன்னான், அதுதான் நம்மளும் ஏத்துக்கணும்.
எங்களோட பிளான் முதல்ல கேளுங்க ரெண்டு பேரும்.
ஓ, ரெண்டு பேரும் பிளான் தான் போட்டீங்களா?
பின்ன உங்களை மாதிரி என்ன நாங்க தத்தியா?
என்னடா மக்குங்கிறாங்க தத்திங்கிறாங்க எல்லாமே சொல்றாங்க.
பின்ன நாங்க போற பிளான ரெண்டு பேரும் கேளுங்க காது கொடுத்து. உங்களுக்கு தான் அக்கறை இல்லை, எங்களுக்கும் இல்லாமலாம் இருக்காது.
சரி சரி, என்ன பிளான் நீங்க சொல்லுங்க.
கொஞ்ச நேரம் ஷாலு கூட டிராவல் பண்ணதுக்கே அவன் மனசு மாறிடுச்சா?
ஆமா வீட்டுக்கு வந்துட்டான்.
அதுதான் மாமா, அதை வச்சு நானும் அக்காவும் ஒரு பிளான் போட்டிருக்கோம்.
இப்பவா செகண்ட்ல போட்டிருக்கீங்க?
ஆமா சாமன் என்ன பார்த்த உடனே நாங்க பிளான் போட்டோம். கொஞ்ச நேரம் ஷாலு அண்ணி கூட டிராவல் பண்ணும்போதே மனசு மாறுதுன்னா அப்ப நம்ம என்ன பண்ண போறோம்?
அதுவும் நீங்களே சொல்லிருங்களேன்.
ஒரு நாள் முழுசா ஷாலு கூட சாம் இருக்கிற மாதிரி நம்ம பண்ணணும்.
என்ன மாமா வேலை பார்க்க போறா அதானே?
மாமா மாமா வேலை பார்க்கறதுல தப்பு இல்ல அர்ஜுன், அதனால நீங்க மாமா வேலை பார்க்கலாம்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
ஒரு நாள் ஃபுல்லா அவங்கள டிராவல் பண்ண வைக்கிறோம்.
அது எப்படி பண்ண போறீங்க?
அதுக்கும் ஒரு பிளான் இருக்கு எங்ககிட்ட.
எப்படி அர்ஜுன் செகண்ட்லயே இவ்ளோ பிளான் போட்டு முடிச்சாங்க?
எப்படி இருந்தாலும் அந்த கிறுக்கனும் நம்ம கூட வருவான்.
எந்த கிறு
அதான் ஷாலு நீ கட்டிக்க போறவன் தெரிஞ்சிட்டு இருக்கானே, அவனை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
அப்பா நமக்கும் மரியாதை இல்ல அவனுக்கும் மரியாதை. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அர்ஜுன். என்ன அர்ஜுன் சொல்றீங்க? ஆமாமா, அவனை வச்சு நீங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் போட போறீங்க?
டே மக்கு, நாங்க சொல்றது கேளு முழுசா. எப்படி இருந்தாலும் அவளை தனியா வெளியில விட மாட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்க போற பையன் கூட வெளியில வரணும்னு சொன்னா கண்டிப்பா வெளியில விடுவாங்க. அவங்க அம்மா ஒரு இடிச்ச வாய மாதிரி ஓடுவாங்க.
அப்ப ஷாலு கூடயே அவன் சுத்துவான்.
அதுதான் இங்க இல்ல, அவளை கழட்டி விட்டு நம்ம போக போறோம்.
எப்படி கழட்டி விட போறான் அவனை?
ஸ்டார்டிங் எடுத்த உடனே அவனை காஃபி ஷாப்ல கூட்டிட்டு போறோம். காஃபி ஷாப் கூட்டிட்டு போயிட்டு அங்க அவனை காஃபி குடிச்சிட்டு இருக்க சொல்லிட்டு நம்ம எல்லாம் வெளியில வந்துட போறோம். சாம் அந்த இடத்துக்கு வந்து நிக்க சொல்லுவோம்.
அவன அந்த காஃபி ஷாப்ல நிக்க வச்சுட்டு நம்ம எப்படி வெளியில வரணும்?
ஐயோ லூசே, நம்ம வெளியில வந்துடலாம். அவன் கண்ணுக்கு தெரியாம வெளியில எங்கேயாவது வந்துட்டு நம்ம வேற எங்கேயாவது போயிடலாம். அப்ப என்ன பண்ணுவான், அவன் தேடிக்கிட்டே இருப்பானா இல்லையா?
தேடி மாட்டிட்டோம்னா
போகும்போது இப்படியெல்லாம் வாய வைக்காத அஜு.
இதுக்கு அந்த காஃபில மயக்க மருந்த கலந்து ஒரு ரூம்ல அடிச்சிடவன.
அது ரொம்ப தப்புடா லூசு. அத பண்ணிட்டோம்னு வையே, அவனுக்கு அடுத்த பிளான்ல போடும்போது அவன் வரமாட்டான்.
அப்புறம் அவன் கேட்பான என்ன பண்ணுவீங்க?
உங்களை தேடி தேடி அலைஞ்சோம், நீங்க எங்கன்னே தெரியல, அதனால தான் நாங்க போயிட்டோம். நீங்க வீட்டுக்கு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு நாங்க போயிட்டோம்னுவோம்.
எப்படி இந்த செகண்ட் குள்ள நீங்க யோசிச்சீங்க?
அதெல்லாம் திறமை மாமா. ஷாலு சாமு பைக்ல முன்னாடி போனாங்கன்னா நம்ம பின்னாடி போறோம். நீங்க அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அந்த கேக்க வந்தா நம்ம தான் தடுக்கணும். ஆனா நம்ம வரோம்னு சொல்லிட்டு ஷாலு சாமுக்கு தெரியக்கூடாது.
அதெல்லாம் ஓகே தான். அந்த கேட்க சாம பார்த்துட்டேன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு ஒரு பிளான் நாங்க போட்டு வச்சிட்டோம். நம்ம சஞ்சு கூட தான் சாம் இருந்தா நம்ம ஃப்ரேம் போட போறோம். கூட திவ்யாவும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம கேங் கூட சேர்த்துக்கலாம்.
திவ்யாவையும் இந்த பிளான் குள்ள சேர்த்துக்கிட்டீங்க.
சாம் எங்க இருக்கான்னு கேட்டா திவ்யா சஞ்சு கூட இருந்தாங்கன்னா நீங்க சொல்லணும்.
அங்க போய் பார்த்துட்டானா
அது சமாளிக்க சஞ்சுக்கு தெரியும், உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம்.
அப்ப நாளைக்கு ஃபுல்லா முழுசா சுத்துனாங்கன்னா மனசு மாதிரி இந்த கல்யாணம் நின்றும்னு சொல்றீங்க அதானே?
அதே அடுத்த நாள் கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க. நீங்க வேணா பாருங்க, நாங்க போட்ட பிளான் எப்படி சக்சஸ் ஆகுதுன்னு.
சக்சஸ் ஆகாம மட்டும் இருக்கட்டும், அப்புறம் இருக்கு.
அதெல்லாம் சக்சஸ் ஆயிரும். இதுதான் எங்களோட பிளானே. இதுதான் பிளான். ரெண்டு பேத்துல யாராவது ஒருத்தர் சொதப்புனீங்க அவ்வளவுதான்.
ஆ பாக்கலாம் உங்க ஐடியா சக்சஸ் ஆகுதா ஃபிளாப் ஆகுதா.
அதெல்லாம் சக்சஸ் ஆயிரும். உங்க மூளை தான் ஒர்க் ஆகாது, எங்க மூலையுமா. சரி வாங்க, சாம் பசியில வந்திருக்கான். சாமுக்கு போய் சாப்பாடு போடுவோம்.
இவ்வளோ நேரம் நாங்க பசிக்குதுன்னு சொன்னா வரல.
கை இல்லையா கால் இல்லையா மாமா, போய் போட்டு சாப்பிடலாம்ல.
உன் அண்ணனுக்கும் கை கால் எல்லாமே இருக்குமா?
இருந்தாலும் பாவம் அவன் கஷ்டப்படுறாள், அதனால நம்ம தான் போட்டு கொடுக்கணும்.
ஓ, அப்ப நாங்களும் உங்களை விட்டு பிரிஞ்சுட்டா கஷ்டப்படுவோம்னு எங்களுக்கும் சாப்பாடு போடுவீங்க.
சேச்சா அப்படியே பொங்கன்னு துரத்தி விட்டுருவோம்.
நீங்க செஞ்சாலும் செய்வீங்க.
பிளானை மட்டும் சொதப்புனீங்க, அதுக்கப்புறம் அவ்வளவுதான். கஷ்டப்பட்டு இந்த பிளானை யோசிச்சு போட்டோம்.
தெரியுதுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க நல்லாவே தெரியுது.
அங்க போய் ஷாலுக்கிட்டயோ அவன்கிட்டயோ அவங்க அம்மா கிட்டயோ பேசிட்டு வந்துடுறோம்.
ஷாலோ கிட்ட பேசுறதை விட அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டே பேசினா போதும். நான் ஷாலோ கிட்ட சொல்லிக்கிறேன்.
ஆ சரி ஓகே.
அம்மா சீதா இங்க வரலையா? சீதா இந்த பிளான் குள்ள சேர்க்கல.
யாரு சொன்னது? சீதாக்கா தான் முக்கியமான ஆளே. அங்க போய் பேசும்போது அவங்க தான் அதுக்குள்ள பேசவே போறாங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? நம்ம குடும்பம் எல்லாம் பிளான் போட்டு கரெக்டா நான் பண்றேன். அவங்களும் அங்க பேச போறாங்க. அவங்க பேசுறதுல தான் அவங்க அத்தை போயிட்டு வாடான்னு சொல்ல போறாங்க.
சூப்பர்மா சூப்பர். சப்போஸ் அந்த காஃபி ஷாப்பை விட்டுட்டு வெளியில வந்து தேட ஆரம்பிச்சிட்டானா
அத அவங்க பண்ணுவான்னு எங்களுக்கும் தெரியும். அந்த இடத்துல எங்க ஆள் இருக்காங்க ஒருத்தவங்க, என்னோட ஃப்ரெண்ட் விஜய் தான்.
அது யாரு? வரும் நானும் எல்லாத்தையும் சேர்த்துக்கோ.
விஜய் கூட அனுவும் ஹெல்ப் பண்ணுவா. பக்கா பிளானா போட்டு வச்சிருக்கோம். நாளைக்கு சண்டை ஆரம்பிச்சு அவ வெளியில வரதுக்குள்ள அவ்வளவுதான். விஜய் அனு ரெண்டு பேரும் நல்ல பிளான் போட்டா. அனு டைலாக்ல பெர்ஃபெக்ட்டா வச்சிருக்கா. அனு கிட்ட சொன்னாலே போதும், ஸ்பாட்லயே யோசிச்சிருவா. இதெல்லாம் நாங்க இதுக்கு மேலதான் உங்ககிட்ட தான் சொல்ல போறோம். உங்ககிட்ட சொல்லிட்டோம். நீங்க உங்ககிட்ட சொன்னதை நீங்க கரெக்டா பண்ணுங்க.
அந்த செகண்ட் இவ்ளோ பெருசு யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்கம்மா உங்களை மாதிரி.
அதெல்லாம் நாங்க யோசிச்சிருவோம். நம்ம ஊர் சுத்தும் போது அவங்க பாத்திரக்கூடாதுல, பாத்துட்டா நம்ம காலி. அதனாலதான் இவ்ளோ பிளான். இது எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. நீங்க அவங்கள ஃபாலோ பண்ணா மட்டும் போதும்.
நீ கவலைப்படாத, அதெல்லாம் நம்ம சிறப்பா பண்ணிடலாம்.
சாப்பிட்டு நாங்க வீட்டுக்கு போகணும், சீக்கிரம். என்ன நீங்க போட்ட பிளான் கரெக்டா பண்ணிருவீங்களா? நான் சொன்ன மாதிரி நீ அவன் கிட்ட பேசணும்டி. அது பக்காவா செஞ்சிடலாம். அந்த கிறுக்கனோட போட்டோவை மட்டும் எனக்கு அனுப்பிச்சு விடு. அவன் கார்ல தான் வருவான், நீங்களும் கார்லயே போங்க. லைட்டா கிராச் ஆன மாதிரி மட்டும் பண்ணிக்கோங்க. விஜய், அங்கிருந்து நீங்க இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். ஒரு பொண்ணு ஓட்டிட்டு வர அந்த பொண்ணை பார்த்து இப்படியாடா இடிப்பேன்னு சொல்லிருங்க. அவன் எப்படி இருந்தாலும் இடிக்க மாட்டான். இடிச்ச மாதிரி நீங்க தான் காட்டணும். நான் பார்த்து நீங்க தான் விஜய் சொல்லணும். அதே மாதிரி உங்க ரெண்டு பேத்துக்கும் தெரிஞ்சுக்கிற மாதிரி காட்டிக்கவே காட்டிக்காதீங்க. நீங்க யாரோ இவங்க யாரோன்னு இருங்க. அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தர் வந்தா போதும், மீதி எல்லாரும் வந்துருவாங்க. நீங்க வந்துருங்க.
தாராளமா என்கிட்ட விட்டுரு, நான் என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டா நான் பண்ணிடுவேன்.
விஜய், பேசாம உங்க தங்கச்சி இதுல ஆட் பண்ணிடலாமா?
ஏமா
ஏன்னா ரெண்டு பொண்ணுங்க இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சோ அனு கூட மகா இருந்தா இன்னும் கரெக்டா இருக்கும். அந்த பொண்ணு கரெக்டா தான் ஓட்டிட்டு வந்தா நீ தான் வேணுமே இடிச்சே நீங்க சொல்லணும். நீ அவனோட போட்டோவை மட்டும் அனுப்பிச்சு விடு. அந்த போட்டோவை என்னன்னு நானும் பாத்துக்கிறேன். அப்படி பெரிய பிஸ்தாவை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. என் அக்காவுக்கே கஷ்டம் கொடுத்துட்டு இருக்கான் அவன். அவனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை. அவனுக்கே ஒரு பிரச்சனையை கொண்டு வரேன் இல்லையான்னு பாரு. ஆனா மகா யாருன்னு எனக்கு தெரியாதே.
என்கிட்ட விட்டுருமா, நான் கூட்டிட்டு வந்து காட்டுறேன்.
நீயும் நானும் போய் அன்னைக்கு காலேஜ்ல பார்க்கும்போது ஒரு பொண்ணு வந்தாளே, பச்சை கலர் Dress, அதே பொண்ணு தாண்டி. நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி க்ளோஸா பேசிக்கோங்க. அவன் மேலேயே திருப்பி பழைய போட்டுருங்க. நீங்க எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்காதீங்க.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரச்சனையில மாட்டிக்காத மாதிரி நான் பண்ணிக்கிறேன்.
எதுக்கும் அவனை பத்தி ஒரு டைம் நல்லா விசாரிச்சுக்கோங்க விஜய். எதுக்கும் அவனை பத்தி கொஞ்சம் நல்லா விசாரிச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திட்டுறதுக்கு நல்லா இருக்கும். நானுமே விசாரிச்சுட்டு தான் இருக்கேன். அவனை பத்தி ஒருத்தர் கூட ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீ கவலையே படாத, நாளைக்கு என்ன பண்றோங்கிறத மட்டும் பாருடி. இதுதான் என்னோட பிளான். கரெக்டா பண்ணிருங்க. நீங்க இவங்களை சமாளிச்சுட்டு போறதுக்குள்ளாரே அவ்வளவுதான் போல. இங்க சமாளிச்சாலும் அவங்க ரெண்டு பேரும் பேசி ஏதாவது முடிவு எடுப்பாங்களான்னு நமக்கு தெரியல. பரவாயில்ல விடுக்கா, நம்ம ஏ டு Z வரைக்கும் பிளான் வச்சுக்கலாம். ஒரு பிளான் ஃபிளாப் ஆச்சுன்னா இன்னொரு பிளான். தோத்து மட்டும் போயிடக்கூடாதுக்கா, தோத்தாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த பிளான் இல்லைன்னா அடுத்த பிளான் போட்டுக்கலாம்க்கா. அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் எங்க துணையா நிப்பீங்கல்ல?
ஒரு காதலை சேர்த்து வைக்கிறதுக்காக எந்த இலைக்கு வேணாலும் போலாம் அஞ்சலி.
ஆ, உங்களுக்கு இருக்கு விஜய் ஒரு நாள். நான் இப்ப கொஞ்சம் வேற விஷயத்துல இருக்கேன், வர. இந்த விஷயம் முடியட்டும்டா, உனக்கு இருக்கு ஒரு நாளைக்கு.
ஏ உன்கிட்ட நான் ஒண்ணு சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
இதெல்லாம் முடியட்டும் இந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
ஆ சரி விஜய். அக்கா நீங்க கவலையே படாதீங்க, என்ன நடந்தாலும் உடஞ்சிராதீங்க அக்கா. உங்க தம்பிக்கு நீங்க தான் துணையா இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க இருக்கோம் உங்க கூட. உடஞ்சிராதீங்க அக்கா, சீக்கிரம் நம்ம எத்த பண்ணியாவது இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிடலாம். அதுதான் பார்த்துட்டு இருக்கேம்மா, எனக்கு ஒண்ணுமே புரியல. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்க கூட மாட்டேங்கிறாங்க. நம்ம கிட்ட பேசினாவது நம்மளுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும், அது கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் ஒவ்வொன்று சொல்றாங்க, அதுல என்ன உண்மைன்னு கூட எனக்கு தெரியல. நீங்க விடுங்கக்கா, நம்ம பாத்துக்கலாம். சரி விடுங்க, அவங்க ஏன் ஒன் வீக்ல கல்யாணத்தை நடத்தணும்னு பாக்குறாங்க? ஏதோ விஷயம் இருக்கு, அதனால தான் கல்யாணத்தை ஸ்பீடா நடத்துறாங்கன்னு நினைக்கிறேன். தெரியலம்மா, நாங்களும் எல்லா இடத்துலயும் யோசிச்சு பார்த்துட்டு ஒண்ணு கூட வர மாட்டேங்குது. விசாரிச்சுட்டே இருக்கோம், முடியல எங்கனால. உங்களோட வீடு எங்க இருக்குன்னு தெரியும்? ஆ தெரியும். அட்ரஸ் மட்டும் எனக்கு அனுப்பிச்சு விடு, நான் பாத்துக்கிறேன். ஆ ஓகே, நான் அனுப்பிச்சு விடுறேன். எங்களுக்காக இவ்வளவு தூரம் நிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. பிரச்சனைன்னு வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் நாங்க நிக்க மாட்டோமா?
அதானே, இதுக்கு இடையில எதுக்கு தேங்க்ஸ்லாம்?
அப்ப இங்க ரெண்டு பேத்தையும் மூணாவது மனுஷனா பாக்குறா தானே? இன்னமும் நீ உன் ஃப்ரெண்ட்ஷிப் கிஃப்ட் எனக்கு தர. அச்சோ மறந்துட்டேன்டி, சாரி டி. போடி போயிரு தயவு செஞ்சு. நீ கவலைப்படாத, இந்த பிரச்சனை முடிஞ்சோட கிஃப்ட் தந்துடுறேன். வீட்ல தூங்கிட்டு இருக்கு, எழுப்பி விட்டாவது வந்துடுறேன். பாக்குறேன்டி பாக்குறேன், இப்ப தரேன். அனுவ தப்பா எடை போடக்கூடாது, கண்டிப்பா தந்துருவேன். ஆ சரி.
நீங்க கவலையே படாதீங்க, அது யாருன்னு நானும் விஜயும் கண்டுபிடிக்கிறோம். என்ன விஜய், அட்ரஸ் வாங்கிட்டு போலாமா?
தாராளமா போலாமா.
கவலையே படாதீங்க, நாங்க பாத்துக்க. எனக்காக இவ்வளவு தூரம் செய்றீங்க, நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக. அதுக்காக நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். எதுவும் பண்ண வேணாண்டி, இந்த பிரச்சனை எல்லாம் முடிச்சிட்டு ட்ரீட் மட்டும் வச்சா போதும். வேற எதுவும் வேணாம், ஒரே ஒரு பிரியாணி வாங்கி கொடு. தாராளமா நானே உங்களுக்கு வாங்கி தரேன். அவ்வளவுதான், இது ஒண்ணு மட்டும் செஞ்சா போதும் இந்த இதுக்காக.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம்.